நாடாளுமன்றத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுக்கான பட்ஜெட்டை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தாக்கல் செஞ்சாங்க இன்றைக்கி. போன முறையும் அவங்க தான், அதுக்கு முந்தின முறையும் அவங்க தான். அமைச்சரவையில் சில மாற்றங்கள் வந்திருந்தாலும், ஆனால் நிர்மலா சீதாராமன் அவங்கள தொடர்ந்து நிதியமைச்சர் பொறுப்புலேயே அவங்க இருக்கிறாங்க. எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான். எப்போவுமே பட்ஜெட் வந்து அவங்க வாசிக்கிறது இத்தனை மணி நேரம் வாசித்தாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதே போல் இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே அவங்க பட்ஜெட்டை வாசித்தாங்க. ஆனால் அவங்க எப்போவுமே இப்போ கடந்த வருஷத்துலலாம் பார்த்திங்கன்னா பட்ஜெட்டு தொடங்கிறதுக்கு முன்னாடியோ இல்லை அது இடைப்பட்ட நேரத்துலேயோ ஒரு திருக்குறளையோ இல்லை ஒரு புறநானூறையோ இல்லை தமிழ் இலக்கியத்தையோ சொல்லி ஆரம்பிப்பாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த பட்ஜெட்டில் திருக்குறளை சொல்ல மறந்துட்டாங்க. புறநானூறு, தமிழ் இலக்கியங்கள் எதுவுமே சொல்லாமல் அவங்க ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்த பெண்மணியாக இருந்தாலும் கூட திருக்குறள் சொல்லுவாங்க அப்படின்னு தமிழ் ஆசிரியர்கள், தமிழ் மீது ரொம்ப ஆர்வம் வச்சுருக்கவங்களாம் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த வருஷம் இப்போ வாசிக்கிற பட்ஜெட்டில் என்ன திரு திருக்குறள் சொல்ல போகிறாங்க, என்ன இலக்கியங்கள் சொல்ல போகிறாங்க, அகநானூறா புறநானூறா எந்த விஷயத்த பேச போகிறாங்க அப்படின்னு ஆவலாக இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி யாருமே எதிர்பார்க்காம உள்ள சூழ்நிலையில் அவங்க இன்றைக்கி எந்த திருக்குறளுமே சொல்லலை. நன்றி, வணக்கம்.